YouTube channel. குளிக்கலாமா வருது? என்ன குளிப்போமா நம்ம?
அது நம்ம
பாப்போம் வருது. தண்ணி இங்கே அளவுக்கு வயலுக்குள்ள விட்டுருக்க காரணம் வந்து அந்த இதுக்காக என்னதுக்கு அப்புறம் வர்ற தண்ணி Batticaloa உங்களை அடிச்சு வரம்பு போட்ட போகிறாங்கண்ணே. முடிஞ்சாங்க ஜியை குளிக்க வர்றதுக்குள்ள இந்த ஸ்கூலில் படித்தாக்கள் யாராக இருந்தாலும் கீழே காமெண்ட் பண்ணுங்க. விவேகானந்தா மகா வித்யாலயம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்க பார்த்தீங்கன்னா, இது என்ன இடம் ப்ரோ? இது ஜி இது சவளக்கடை சந்தி.
இது சவளக்கடை சந்தி.
இது பார்த்தீங்கன்னா அங்கே 7ஆம் கொலனி 15ஆம் கொலனிலாம் வீடியோ எடுத்துக்கும். நம்ம சேனல் போச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா 7ஆம் கொலனியை நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அண்ணமலை வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ நம்ம 7ஆம் குழனிகள் வந்துருக்கோம். இங்கே அளவுக்கு குழனியில் இருக்கிற மக்களை பொறுத்த மட்டும் அந்த வாழ்வாதாரம் தொழில் அடிப்படை என்னென்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து விவசாயத்தை நம்பி இங்கே இருக்க மக்கள் கூடுதலாக இருப்பாங்க. அதுக்காலையா ஐயா வாய்க்கால வழியாகி கொண்டிருக்காரு. மாடை பயந்துட்டு வா ஆப்பா. மெயினாக போகாமல் அதாவது ஊர் பக்கத்தால் போகன்ற ஒரு இது. தண்ணி எல்லாம் கூடுதலாக தேங்கி நிற்கி ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தொடர்ச்சியாக இப்போ 2-3 நாளாக மழை பெஞ்சது. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் மழை பெஞ்சு தான் இருக்குது. வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குதுன்னு தெரியுது இல்லை. இதெல்லாம் தோட்டங்கள் வண்டி தானே அப்புறம் இதெல்லாம் ஓஞ்சிட்டு ஓஞ்சி போயிட்டுறாது.
விட்டுட்டாங்க.
இங்கே காய்ச்சி ஓஞ்சிட்டு அப்படி ஃபுல்லாக ஓஞ்சிட்டுண்டா அதில் அந்த காலாவதி ஆகிட்டு அப்படியே டேட் எக்ஸ்பைரி ஆகிட்டு இனி அதில் கிடக்கிற அந்த இதெல்லாம் காஞ்சி போன
இங்க என்ன இருக்கு மிலாரும் இல்லை, காஞ்சி வச்சு.
இல்லை. சரியா தெளிவாக சொல்லணும் ப்ரோ, விலங்காட்டி கேட்குறதுக்கு. இதெல்லாம் மழை காலத்தில் கூட தான் தண்ணிகள் ஓடும் போல் இந்த ரோட்டில் ஃபுல்லாக. நிறைய பேர் குளனி குளனி என்ன குளனின்னு தெரியாது. இதுதான் குளனி. இங்கே பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது கிராமங்கள் இதெல்லாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை குறைவு, தண்ணி இப்போ வராது. மழை தொடர்ச்சியாக பெஞ்சா பச்சை பசேன்னு இருக்கும் இந்த இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
இங்கே உள்ள வீடுகள்லாம் இப்படி தான் குழனி பக்கம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கொள்ளுங்க.
வளர்த்து போன மடிச்சு விட்டாங்க வெட்டி வெட்டி.
ஓ என்னடா எங்களை வீடெல்லாம் காட்டுங்க போகிற கம்ப்ளைண்ட் வரும். அதில் மேலோட்டம் ரோட்டோட்டமாக போய்க்கல வீடியோ எடுப்போம். அதை நீங்கள் அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. ஆனால் மலைக்குள்ள இந்த ரோட்டால் மலைக்குள்ள இந்த வேலை போல் இந்த 2 நாளைக்கு முதல்ல மழை பெஞ்சது பாருங்கள். இப்போ இந்த ரோட்டால் போயிடலாம் கிடக்கு. பார்க்குற இடமெல்லாம் நிறைய இடங்கள் வந்து இந்த தோட்டங்கள்லாம் செஞ்சு செஞ்சு விட்டுருக்காங்க. அப்படியே இந்த ஒவ்வொரு சீசனுக்கு செய்வாங்க போல். ஓ my God, road தான். ஊருக்குள்ள நிறைய இடங்கள் பார்த்தீங்களா கொங்குரு ரோட் போட்டு கொடுத்துருக்காங்க. தம்பி அவங்க தம்பி போகிறான்டா. சிரிப்பா பாத்தியாடா, சிரிச்சா சிவாஜி போல இருக்கான்டா. என்ன அடுத்த ரோட்டு வந்து இருக்கா? அது இப்போ என்ன தெரியல, யாரோ போனால் இங்கே வரான், கதைச்சு வரான். யாரோட கதைக்கான் தெரியல. சவளக்கடை சந்திக்கிறது அதுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் முடிஞ்சாச்சு. இப்போ இது நாவித்தன்பள்ளி தானே, ஏழாம் கிராமம் ஒன்று போட்டிருக்காங்க. ஸ்கூல் இதெல்லாம் கொஞ்சம் ரெண்டு காட்டு போகிற அப்படியே காட்டியா?
காட்டுங்க.
Very good. ஏன் ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக ஒவ்வொரு மிஷினாச்சும் நிற்கும். இந்த வெள்ளம் பண்ணுற மிஷின் இல்லை சும்மா மிஷின் ஏதாச்சும் நிற்கும். இங்கே கூடுதலாக குழனி பக்கம், அதாவது ஆத்துக்கங்காலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக நிற்கும். நல்ல தரமான வாழைக்குலை யாரையும் ஆட்டையை போட்டுறாங்க எங்களை பேரை சொல்லி. கீழே வாங்க, ஒரு வாழை வந்து வெட்டே இருந்துக்கு.
வாழை எங்கே பக்கம் வண்டி எடுத்து போயிடும்.
இங்கே பக்கம் மொத்தம் சிங்கராரியா பக்கம் போனீங்கடா சீனி கதலிக்கும் உங்க கிடக்கு. அப்படி ரோட்டோரமாகவே ஃபுல்லாக மரம் தான், வாழை மரம் தான். அப்படியே ரோட்டை பாருங்க, மழை பெஞ்சு வெள்ளத்தில் தண்ணியெல்லாம் அடித்து அள்ளிட்டு போயிருக்கு அப்படியே. இது இப்போ கொஞ்சம் மழை தான்டா இது. இங்கே தண்ணி ஓட்டதை. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கூடுதலாக தண்ணி இங்கே பக்கம் வயலுக்குள்ள விட்டுருக்க காரணம் வந்து அந்த இதுக்காக என்னத்துக்கு அப்புறம் வர்ற தண்ணி பட்டைக்குள்ள
உழவடிக்க போகிறாங்க, உழவடிச்சு உரம் போட்டு போட போகுது.
ஒரு அடிச்சு வரம்பு வெட்ட போகிறாங்கண்ணே, வரம்பு வெட்ட போகிறாங்க. அப்புறம் வேறு என்ன செய்யறதுக்கு பிறகு
அது இப்போ நெல் விதைப்பாங்க.
இங்கே பாருங்க, 0.5ல் போட்டிருக்கேன். இந்த இடங்கள் அப்படியே ஃபுல்லாக கவர் ஆகும். கூடுதலாக அவங்களோட வளவுக்குள்ளே கூட பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் செஞ்சுருக்காங்க. அதாவது வெள்ளம் விதைச்சிருக்காங்க ஃபுல்லாக. நண்பன் போய் கொண்டிருக்காங்க முன்னுக்கு அந்த காட்டு ஒன்று எடுத்து தண்ணி தந்துருக்காங்க. இந்த தண்ணி இப்போ எங்கேருந்து வருதுன்னு நம்ம பார்ப்போம், பின்தொடருவோம். இது இடப்போகமா என்னடா இது?
இல்லை, மாறி போவோம், மாறி போவோம்.
மாறி போகுமா? மாறி இடப்போகண்டாப்பா, இது மாறி போகும் போயிட்டு. இது வாடி தானே இது? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வாடி, பார்த்துக்கொள்ளுங்க சரியா. நம்ம வந்து மெயினுக்கு ஏற போகிறோம். இந்த தண்ணி எங்கேருந்து திறந்துட்டுருக்காங்க? இந்த தண்ணி திறந்துட்டுருக்காங்க அவங்க ஃபுல்லாக. டே அப்போ குழனி பக்கம் அந்த 35 குழனி பக்கம் தண்ணி வரண்டாப்பா வாய்க்கால்.
தண்ணி வந்து இங்கே நேரம்
ஆனால் அடைச்சிடுவாங்களே இப்போ.
இல்லை, அங்கே வயல் திறக்கிட்டாங்க, இங்கே தண்ணி வருவாங்க. இது எங்கேருந்து வருது?
நவகிரியா எங்கேருந்து வருது?
ஆ, அது தெரியல. இதை விட 15 சந்தியில் இதை விட தண்ணி கூட வரும்.
எடுங்க, அப்படியே காட்டுங்க. எவ்வளோ இருக்காது.
சரி வாங்க, அடுத்த உங்களை குளிக்காது விட்றேன். குளிக்கிறது அண்ணா குடி.
எப்பயும் வருஷத்தை ஒருக்கா தானே குளிக்கிறீங்க. அதை இந்த சாக பார்த்தீங்க பார்த்தீங்களா? பார்த்து போங்க மெதுவா. இந்த ரோட்டுக்குலாம் போனது இல்லையே நம்ம.
எந்த ரோட்டம்?
இது அடிக்கடி ரோட்டை வந்து மாறி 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 போகிறோம். எந்த ரோட்டுன்னு தெரியல.
இது எங்க இது எந்த ரோட்டம்?
இல்லை இல்லை சரி,
இது எங்க போகுது? எங்க போகுது?
எங்கெங்க போகுது இதெல்லாம்? சவுக்கால ஜி உங்களுக்கு ப்ரோ பார்த்துக்கோ.
இது கிரவுண்டு.
சவுக்கால
செஞ்சா கிரவுண்டு விளையாடுறதுக்கு இது கட்டிக்காரு.
கட்டுறதில்ல, நீங்கள் கொண்டு போய் தாப்பாங்க நீ அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், கிராமம் சொர்க்கம் தான் எப்பயுமே நமக்கு. சொர்க்கமே என்றாலும் தந்தர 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 தந்தா ஜி சொர்க்கமே என்றாலும். நீங்க வெளிநாடு என்ன ஊர் இது?
இது என்ன வருது? 15ஆம் குளம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா 15ஆம் கோயில் நினைக்கும்.
15ஆம் குளம். படித்தல் தோட்டம்.
எங்கடா? இங்கே பாருங்க, தண்ணி வந்து கொண்டு இருக்கு. சும்மா அலை அலையா வருது, அப்படியே சும்மா வரிசையா வந்து கொண்டு இருக்கு. அதை உங்களுக்கு நான் காட்ட போகிறோம் பாருங்க, எப்படி மட்டும் பார்த்து சொல்லுங்க. முடிஞ்சாங்க ஜியை குளிக்க விடுறோம் அதுக்குள்ள.
எங்க
இதையும் காட்டுவோமே பா. இது எங்கே நவகிரி ஆறு அப்படி அங்கே நான் வரணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரும்பாலும்
இனி எல்லாரும் தண்ணி துற விடுவாங்க கூட இதுதானே விதைக்கிறதுக்கு.
எடி கொலை அங்கே பக்கம் போனால் கொலனி பக்கம் மற்றது 35ஆம் நாங்கள் போனால் குளிக்கலாம் மடியா.
35ஆம் குளம், 35ஆம் குளம்.
இங்கே தண்ணியை நான் அப்படி திறந்து விட்டுருக்காங்க.
இப்போ தமிழ்நாடை பாருங்க
அதுக்கு போகிறோம்னா நம்ம நிறைய சங்கத்தில் நீந்த தெரிஞ்ச கொஞ்சம் குரூப்பை கூட்டிகிட்டு போகணும்
காப்பாத்துறதுக்கு.
காப்பாற்றுறதுக்கு. தாப்பம் கூட அங்கே முதல்ல வரும்போது காஞ்சி கோயில தண்ணி கொஞ்சம் இல்லை ஓடி தெரிஞ்சது.
இந்த ரோட்டில் வந்து நம்மளா
இந்த ரோட்டை தெரியுமா ப்ரோ? நம்ம வீடியோ எடுத்துருக்கோம் நம்ம நினைக்கிறேன் தெரியல. இந்த ஸ்கூலில் படித்தாக்கள் யாராக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. விவேகானந்தா மகா வித்யாலயம் வடியை காட்டி வாங்க ப்ரோ. கம்ப்ளைண்ட் உங்கள் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. 0.5 போட்டிருக்கா காட்டுங்க. காட்டிட்டு ஃபுல்லாக காட்டுங்க. சரி உள்ள போட்டு காட்டுங்க. அருவியாக வருது இங்கே பாருங்க.
தண்ணி விட்டுருக்காங்க.
இங்கே எப்படி இருக்குண்டு
ஜி குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இடம் இல்லையா ஜி?
ஆ
குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி
இருக்கு.
எடுங்க. எங்கெங்க தண்ணி வருது, என்னென்ன வருது பாப்பா. யாரையும் நம்ம காப்பாற்றணும் வேணும் பாப்போம்.
வந்து பார்த்து ஜாக்கிரதை வேண்டாம் ஜி. தான்
தந்தன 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 ஜி. அதாவது நான் இப்போ என்ன சொல்ல வர தெரியுமா?
சொல்லுங்க.
இதை ரசிக்க இந்த இப்படி இருந்த டைம்ல ரசிக்கிறதுனா ரசிச்சிடணும். பிறகு ஒரு வெளிநாடு நீங்க போயிட்டீங்கன்னா வாய்ப்பு கிடையாது பிறகு உங்களுக்கு.
அவங்க கட்டுவாங்க நம்பி போங்க ஜி.
சரியா? சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். பிறகு நீங்க சொல்லி நம்ம அங்கிருந்து பிறகு சொல்லணும் தம்பி இந்த வீடியோ போட அந்த வீடியோ போட சொல்லக்கூடாது. கேட்டலாம்
இந்த நீங்க வெளிநாட்டு போங்க, நாங்க சொல்றோம் அந்த நாட்டு இந்த நாட்டு.
சொர்க்கம் அங்க நம்ம ஊர் சொர்க்கம். படியே இப்பயே பார்த்து ரசிச்சு கொள்ளுங்க. ரசிக்கிறலாம் போனா வராது, பொழுது போனா கிடையாது. இங்கே அடி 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 வர தண்ணி அங்க சின்ன மண்ணு ஒன்று போகுது. ஆ
அதால வந்து வராங்க.
ஸ்பீடை பார்த்தியா? சின்ன பையன் பயம் நினைக்காண்டா உள்நீச்சல் தெரியுமா இல்லை உனக்கு? டேய் அவன் அதுல இருந்து என்னடா செய்யறான்?
கடும் இதாக அடிக்கிற தண்ணி.
கடும் போஸ்ட்ல வருது தண்ணி. இது நவகிரி ஆறுல இருந்து தண்ணி திறந்துட்டு நினைக்கண்டா. அதான் நினைக்கல பக்கம் இருக்கும். ஆஜி நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் நவகிரி அங்க இருந்தா திறந்துப்பாங்க போலனே.
ஓ அப்படி அங்கே அது சுவரா எனக்கு தெரியும். சரி பொய்ய சொல்லியே நான் கமெண்ட்ல ஏற்றி வேணும்.
இல்லை இப்ப தெரியாது, தெரிஞ்சிருக்கலாம்னு சொல்லியிருக்கோம். தெரிஞ்சாக கீழே கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா. அது நவகிரியில இருந்து திறந்துட்டாங்களா இல்லை வேற வேற எங்கேயும் திறந்துட்டா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். சின்ன உடம்பு
திரும்ப கொஞ்சம் அவனோட பைக்கு பிறக்குமே இல்லைடா. அப்போ
போடாப்பா, முன்னுக்கு போடாப்பா, நீ போடாப்பா ஸ்ரீதேவி. இதுக்கு வந்த மாதிரி இருக்கு. ஆனா தண்ணி வந்து இடம் தெரியலடா. குளிக்காங்கடா ஆக்கள், சிங்கிள் ஆக்கள்ரா.
சரி தள்ளும். பெட்ரோல் எடுத்துருக்க அவரத
அங்கே போகணும் சந்திக்கு.
அவரத பெட்ரோல் அடிப்பேன்னு சொல்லுது அவங்களும் அவரத்த வருது. நீங்கள் மாப்பிள்ளை கூட்டிட்டு
நான் 300 ரூபாய்க்கு அடிச்சேன் இல்லை, நான்
3000
ஏ திறந்து விடண்டா, அதை தட்டி விடண்டா.
ஒரு 3000 ரூபாய்க்கு அடிச்ச மாதிரி சொல்றீங்களா? 300 ரூபாய்க்கு அடிச்சேன்.
தள்ளுவாங்க.
இப்படி ரஜிசி மீடியா இப்படி எல்லாம் தள்ளி யார் யார் இன்ட்ரெஸ்ட் பார்த்துக்கிங்க.
இப்போ செருப்பால் அடிப்பாங்க, இதெல்லாம் போட்டாங்க. இங்கே தள்ளுறதுக்கு செருப்பால் அடிக்க மாட்டாங்க. வெட்டல் கட்டது ஒரு
உனக்கு பெட்ரோல் அடிக்கிட்ட அவர் வர சொன்னேன்.
300 பெட்ரோல் அடிக்க இல்லை. அது 3 பைக் ஒரு கேடு குழந்தை படித்தாங்க.
இதெல்லாம் குளிக்கிற ஏரியா. அங்கே நம்ம குளிக்கு
அங்கே குளிக்க பொடி எனக்கு வாங்க வரது அப்படி வீடியோ எடுத்துப்போம்.
போத்தல் இருந்தா நீங்கள் அவர்கிட்ட வேண்டி வருவீங்க.
அந்த ஆற்றுல போய் குளிக்கிற எடுப்போமா?
நான் அந்த பிள்ளைகளோட குளிச்சு நிற்கேன்.
என்ன வீட்டை குளிக்கலையா? குளிக்க போயா?
தந்தன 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 எதாண்டா ஜி ப்ரோ குளிக்கலாமா வருது? என்ன குளிப்போமா நம்ம?
அதுக்கு நம்ம இப்போ போக சொன்னாங்க.
தாப்பமா வருது இவனை பிறகு உள்ளுச்சு
அந்த பெரிய தட்டு மாதிரி போன் அடிக்க கூட்டம்
தாப்பமா தம்பி வருது. தாப்பமா தலை இல்லையா?
நான் போய் பாயேன் பாருங்க.
ஜிபே குளிக்க இறங்கி இறங்கி பார்த்தாங்க. பாட்டா பாட்டா பாப்பது 2.5ல கொஞ்சம் போட்டு சும்மா. YouTube channel. ம் ப்ரோ ஒருத்தர் நின்று வாடி வாடி சுத்தாமாடு.
அப்படியே தம்பி தெரியாம காய்ச்சிட்டு அவனை விடு. சரி எல்லாம் அப்படியே குளிச்சுட்டு வீட்டை போங்க நேரத்தோட.
எப்படி பயமுறுத்தாட்டி வந்து
சரி ப்ரோ வா போம். உன்னோட பைக்கு பெட்ரோல் அடிக்கும் போயிட்டு
போட்டோ எடுத்து போய் அடிச்சு வரேன்டா.
போத்தல தள்ளிட்டு போம்பா. நான் தள்ளுறது நான் இருக்க இப்போ உனக்கு என்ன பிரச்சனை வா.
அதான் பயமே.
அப்போ நீ அடுத்த அந்த பைக்கில் போய் நிற்கிறி.
அவனை வச்சே தள்ளி கேளு இல்லை அந்த பைக்கில் வச்சே தள்ள.
ஏய் சும்மா இரு. அப்போ இந்த தள்ளு நான் அவனு இருக்கேன்பா.
நான் தள்ள மாட்டேன். நான்
அவனே அவன் வாயால மனுஷன் வந்து
சரி போ முன்னுக்கு மெயின் எடுங்க.
அவனை கொண்டு வச்சே பார்த்தா குளிக்க போகிறாங்களா கொண்டு போய் பார்த்தேன்.
சரியா?
ம்
சரியா?
தள்ளு தள்ளு.
முடியுமா என்னடா உண்ட பைக்கில் பின்னுக்கு தள்ளுறது மக்காட்டில் தள்ள மக்காடு உடையுமா? உண்ட
என்ன இல்லை.
மக்காடு உடையும். கணக்கடுமாச்சு இங்கே இந்த பெட்ரோல் செட்.
அந்த சந்தி கொஞ்சம் கடத்தி போகணும். தவளை கடாங்க இருங்க.
நீங்கள் கண்டின ஆட்டோ நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே பயந்த ஜீவன் உண்டு. அதான் பிரச்சனை எனக்கு. எங்கே வரும் அவன் எங்கே வாங்க பைக்கை அப்படியே
டேய் பைக் பைக் அந்த
இங்க
நேரா நேரா வா.
நேரா இல்ல, அந்த லொரி வர பக்கம்
வலது பக்கமா? வலது பக்கம் வெட்டவும். கனகாலத்துக்கு பிறகு மாட்டு வண்டியில் பார்க்கும். ஜி இங்கே மாட்டு வண்டியில் காட்டுங்க. மாட்டு வண்டியில் குளிக்க பார்த்து போகிறாங்களே. ஒன்றும் இல்லை அப்படியே வெட்டுங்க. வலது பக்கம் வெட்டவும். பைக்கில் பார்த்தீங்கன்னா ரஜிஷ் வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு வரல, மறந்துட்டார். அதில் தான் இப்போ நாங்கள் பெட்ரோல் அடிக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருங்க ஜி, நில்லுங்க. நீங்கள் கட் பண்ணிட்டீங்களா? நம்ம இந்த இடத்துல இந்த வீடியோ நீ முடிக்க போகிறோம். அப்படியே மாடை குளிக்க இறக்கிருக்காரு.
மாட்டை நீயே குளிச்சாலும் மாட்டை
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.